ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்லையா? இப்போ குரூப் ஃபோரில் ஸோ சிவி ப்ராசஸ் வந்து எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் வந்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ ஏன் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி வந்து டீட்டெயில்ஸாக வந்து இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து போஸ்ட் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். பத்திர பதிவுத்துறை. ஸோ இதை பற்றி ஜென்ரலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கவுன்சிலிங் போனீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஹெவியாக காம்படிஷன் இருக்கும். ஃபஸ்ட் நாள்லேயே ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்லேயே வந்து காலியாயிரும். ஸோ எப்படி சொல்கிறதுனா இப்போ மார்னிங் பேட்ச் ஆஃப்டர்நூன் பேட்ச்னு இருக்கும். ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் கூப்பிட்றாங்கன்னா ஸோ காலைல ஒரு இரநூத்தம்பது, மதியம் ஒரு இரநூத்தம்பது கூப்பிடுவாங்க. ஸோ காலைல போகிற அந்த இரநூத்தம்பதுலேயே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ குரூப் ஃபோர்லேயே வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்கிற டிபார்ட்மெண்ட்னால் இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கறது ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ யாருக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஓவரால் ரேங்க்கில் ஒரு டூ ஃபிஃப்டிக்குள்ளே இருக்காங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்துருவாங்க. இப்போ நம்ம கவுன்சிலிங் போனால் ஓவரால் ரேங்க் வைஸ் தான் வந்து நம்மளுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அதில் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே கம்யூனல் சாரி ஓவரால் ரேங்க்கில் வந்து யார் இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அவங்களும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணும்னா ஸோ ஒர்க் டைம் பார்த்திங்கன்னா ஸோ ஒர்க்கிங் டேஸ் பார்த்திங்கன்னா ஸோ மண்டே டு ஃப்ரைடே தான் வந்து ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து லீவ் தான். ஸோ அதனால் வந்து இந்த போஸ்ட் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உமன்ஸ்க்கும் மென்ஸ்க்கும் வந்து எப்படி சொல்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளான போஸ்ட் தான் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ ப்ரெஷர் வந்து அவ்வளோ இருக்காது. ஸோ இதோடைய இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய பணிகள் ஒர்க்கு வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா பத்திரங்கள் பதிவு செய்தல். ஸோ பத்திரங்கள்லாம் நம்ம லேண்ட் பத்திரம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ நிலப்பத்திரம், ஸோ அது எல்லாத்தையும் பதிவு பண்ணுறது, ஸோ பட்டா மாறுதல் பண்ணுறது, ஸோ எல்லாமே வந்து ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண சான்றிதழ், நம்ம மேரேஜ் பண்ணிவிட்டு நம்ம மேரேஜ் சர்டிஃபிகேட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது வந்து பண்ணி கொடுக்குறது வந்து ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்து நம்ம கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவு செய்தல். ஸோ இந்த சான்றிதழ் பார்த்திங்கன்னா ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க.
இந்த டிப்பா இந்த சான்றிதழுக்குள்ளே இன்வால்வ் ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஏஓலாம் இருக்குங்க இல்லையா, ஸோ அவங்களும் அவங்களுக்கும் வந்து இதில் கொஞ்சம் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட் வந்து வெரிஃபை பண்ணி ஸோ இங்கே வந்து அனுப்புவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கம் பதிவு செய்தல். ஸோ கூட்டுறவு சங்கம்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு சங்கம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கியிருக்கணும், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறுவனம் பதிவு செய்தல். அந்த நிறுவனம்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வில்லாங்கு சான்றிதழ் எடுத்தல். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே கூட இந்த வில்லாங்கு சான்றிதழ்லாம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடைய சிறப்புகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சனி ஞாயிறு ஸோ இரண்டு நாள் வந்து விடுமுறை இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் லீவ் இருக்கிறதுனால ஸோ ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே கூட லீவ் விட மாட்டாங்க, போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து சாட்டர்டே சண்டே லீவு. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸில் ரொம்ப ரேராக தான் வந்து சாட்டர்டே வந்து கூப்பிடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து சாட்டர்டே சண்டே வந்து லீவாக தான் இருக்கும். இப்போ லீவ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ் ஏதாச்சும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால், சப்போஸ் வந்து நீங்கள் இப்போ குரூப் ஃபோரில் வந்து ஜேஏவாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் group two and group one லெவலுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த சாட்டர்டே சண்டே உட்காந்து அந்த லீவ் நாள் உட்காந்து எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ சொந்த ஊர்லேயே வந்து பணி செய்யலாம். நம்மளுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ஸோ போஸ்டிங் வாங்கிட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேலைப்பளு வந்து ரொம்ப குறைவு. ஸோ வேலைப்பளு வந்து குறைவு ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ முன்னாடியெல்லாம் வந்து ஸோ நோட்டில் ரெக்கார்ட்ஸ் அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மோடுக்கு மாறுறதுனால ஸோ எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ்ன்றதுனால ஸோ எல்லா ப்ராசஸும் வந்து நம்ம ஆன்லைன்லேயே வந்து குயிக்காக வந்து முடிச்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு டேட்டாவாக இருந்தாலும் சரி டக்குன்னு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அதனால் வந்து ஒர்க்ஸும் வந்து அவ்வளோ இருக்காது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சேல்ரி சேல்ரி லெவல் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜேஏ அண்ட் டைப்பிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு லெவல் எயிட் பே, ஸோ அந்த லெவலில் வந்து பேசிக் பே வந்து எவ்வளோ வரும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பத்தொம்போது ஐநூறு வந்து பேசிக் பேயாக வந்து கிடைக்கும். ஸோ இன் ஹேண்டில் வந்து எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தி நாலு ஐநூறு கிடைக்கும். அப்போ நீங்கள் ஸ்டெனோவாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா so level ten basic pay level பார்த்தீங்கன்னா ஸோ இருபது அறநூறு வந்து உங்களுக்கு பேசிக் பேயில் வந்து கிடைக்கும். இன் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் கிடைக்கும்.
ஸோ அடுத்து வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து சீனியாரிட்டி. ஸோ சீனியாரிட்டியில் வந்து த்ரீ டைப் ஆஃப் சீனியாரிட்டி இருக்குது. ஸ்டேட் லெவலு, டிஸ்ட்ரிக்ட் லெவலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோன் லெவலு. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் கொடுத்துருப்போம். ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டிக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டிக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ எதுக்கும் வந்து நான் ஒன்ஸ் வந்து இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டிக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் பார்த்தீங்கன்னா state level seniority, district level seniority. இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்க போஸ்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் லெவல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் காம் காம்படிஷன் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஜேஏவாக வந்து இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் ஜேஏவாக ஜாயின் பண்ணிட்டீங்க, அதே ஜேஏ போஸ்ட்லேயே வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு மு முந்தின வருஷம் எக்ஸாம்ஸ் எழுதி ஒரு ஜாயின் பண்ணவங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இப்போ இந்த வருஷம் ஜாயின் பண்ணி இருபத்தி ஓராவது ஆளாக இருக்கீங்க, சரிங்களா? இதில் வந்து இந்த இருபது பேருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு அடுத்து தான் வந்து உங்களுக்கு இருபத்தி ஓராவது ஆளாக வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாங்க. நமக்கு காம்படிஷன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டியில் ஸோ ப்ரொமோஷன் வந்து நமக்கு குயிக்காக கிடச்சிரும். இப்போ நீங்கள் ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் வந்து டோட்டலாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கணக்கெடுப்பாங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டினா அந்த இரு டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும் தான் காம்படிஷன் இருக்கும். இப்போ ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டினா அதில் அந்த லெவலில் இருக்க ஜா ஜேஏ போஸ்ட் வந்து ஏதாச்சும் சூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு முப்பது முப்பது பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் உங்களுக்கு முன்னாடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐநூறு பேருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு தான் வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஓராவது ஆளாக வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஸோ ப்ரொமோஷன் லெவல் பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிலேருந்து குயிக்காக டக்கு டக்குன்னு போயிடும். ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், சரிங்களா? ஏன்னா அவங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கம்பேர் பண்ணி தான் வந்து சீனியாரிட்டி வந்து கொடுப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல்னால் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே மட்டும் கம்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து ஸோ ப்ரொமோஷன். ஸோ மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ப்ரொமோஷன் லெவலு. இப்போ இது என்ன சீனியாரிட்டின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி, ஸ்டேட் லெவலுக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜேஏ அண்ட் டைப்பிஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ குறைஞ்சபட்சம் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ். ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்லேயே வந்து இங்கே அசிஸ்டண்ட்டாக வந்து ப்ரொமோஷன் வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கிற காம்படிஷன் லெவலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சும் எடுத்துக்கும் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜேஏலேருந்து அசிஸ்டண்ட்டாக போகிறதுக்கு ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சும் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து அசிஸ்டண்ட் ஆகணுன்னா அதுக்கான இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு இருக்குது இதுக்குள்ளார. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும். ஸோ டிபார்ட்மெண்ட் எக்ஸாமும் கிளியர் பண்ணணும். ப்ளஸ் வந்து பவானி சாகரில் வந்து இந்த இதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து ட்ரைனிங் இருக்கும், சரிங்களா? அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு நீங்கள் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் அந்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ஒரு three to five years. So அதுக்குள்ளே வந்து டைம் எடுத்துக்கும். அதுக்கடுத்த லெவல் ப்ரொமோஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டார். ஸோ அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து மினிமம் வந்து ஒரு எயிட் இயர்ஸ் ஆச்சு ஆயிரும். சப் ரிஜிஸ்டார் பார்த்திங்கன்னா அது எந்த லெவலில் இருக்க போஸ்ட்னா ஒரு குரூப் டூ லெவலில் இருக்க ஒரு போஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப் ரிஜிஸ்டாருக்கு அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டார். ஸோ இது பார்த்திங்கன்னா வரதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிரும். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சும் ஆயிரும். கொஞ்சம் ரொம்ப ரேர் தான் வந்து நீங்கள் ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்து நீங்கள் ஜாப்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு twenty to twenty five years வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டார் வரைக்கும் ப்ரொமோஷன் எவ்வளோ வந்து போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் லெவலில் இருக்க ஒரு போஸ்ட்டு. ஸோ அடுத்து வந்து நீங்கள் அடிஷ்னலாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்னா இதில் வந்து நான் டைப்பிஸ்ட்டோட ஒர்க்ஸ் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் டைப்பிஸ்ட்டாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜேஏவாக வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக தான் இருக்கும் நீங்கள் டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா. ஸோ ப்ரொமோஷன் லெவலில் நீங்கள் அசிஸ்டண்ட்டாக கொஞ்சம் அது வரைக்கும் போகிற வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய டேட்டாஸ் வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் லோட் வந்து இங்கே அதிகமாக தான் இருக்கும். ஸோ பேசிக்காக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து அவ்வளோதான். ஸோ எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நான் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி அடிஷ்னலாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் சப்போஸ் போஸ்ட் வந்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கான ட்ரைனிங் ஸோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து உங்களுக்கு ட்ரைனிங்ஸ்லாம் இருக்கும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். அதுக்கு வந்து ஹெட்டு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா so inspector general of registration so அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸர் இருப்பார். இந்த ஹெட் ஆஃபீஸர் இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபுல்லாக ரூல் பண்ணுறது வந்து இவர் தான். சரி, இவரை கீழே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நாலு பேர் இருப்பாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா additional inspector general of administration officer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் இருப்பாங்க. இந்த நாலு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு நாலு கேட்டகரி இருக்குது. அந்த நாலு பேர்த்துக்கும் வந்து தனித்தனியாக ஸோ இந்த ஸ்டாம்ப்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டெப் deputy inspector general of registration officer அப்படின்னு சொல்லிட்டு ஜோனல் வைஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் இருப்பாங்க.
இந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கீழே தான் வந்து சப் ரிஜிஸ்டாரு, அது கீழே தான் வந்து அசிஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் குரூப் ஃபோர் லெவல் போஸ்ட் வந்து குரூப் ஃபோர் லெவலில் வந்து நீங்கள் ஜேஏவாக ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ உங்களால் வந்து இந்த டிஸ் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் ஸோ அந்த லெவல் வரைக்கும் தான் ப்ரொமோஷன் லெவலில் வந்து போக முடியும். ஸோ அதுக்கு மேலே இருக்க போஸ்ட்லாம் போகணுன்னா நீங்கள் குரூப் ஒன் குரூப் ஒன் லெவலில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா ஸோ டக்கு டக்குன்னு வந்து நீங்கள் அதுக்கு மேலே வந்து போகலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இனிமேல் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வந்து நான் டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.